ஒரு ஆளு முன்னாடி, ஒரு ஆளு முன்னாடி, ஒரு சேரு. ஏறா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில ஒரு சேரை கொடுத்தது.
கோவூர் பசுமான் நகர் கணேசன் மருதுபாண்டி.
வருகின்ற மாட்டை பிடிச்சா ஒரு சீலிங் பானு. ஒரு ஆளு பிடி, ஒரு ஆளு பிடி. மாடு விடு, மாடு விடுறா. ஒரு சேரு, ஒரு சேரு. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு,
விருதுநகர் மாவட்டம்
மாடு பிடி மாடு.
விருதுநகர் நிறுவனம்.
மாட்டை பிடிச்சா ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த வர்ற மாடு பிடிச்சா ட்ரெஸ்ஸிங் சுத்தமா சேர்ப்பா, சுத்தமா சேர். பிரிச்சு பாரு வீர என்னப்பா மாடை பிடிச்சிருக்கிறா?
விருதுநகர் மாவட்டம் செம்பனூர் தங்கவேல் தேவர் பேரன்
மாடு வெற்றி பெற்றது, பிரிச்சு போ.
அவர்கள் மாடு. தங்கவேல் தேவர் பேரன் தங்கமணி தங்க மாலரசன்.
அடுத்த வர்ற மாடை பிடிச்சா ஒரு சேர். ஏய் மாடு மாடை பிடிப்பா. மாடு வெற்றி பெற்று மாடை பிடிச்சிருப்போம். இல்ல கம்பி காயப்படுது. இல்லப்பா சோறு காட்டுறீங்க மாடை வச்சுக்கிட்டு. கம்பி காயப்பட்டு இழுத்து போட்ட. ஏய் மாடை பிடிச்சி இழுத்து போ. பிடிச்சா ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் மிளகனூர் சக்தி மாடு.
மாடை பிடிச்சா ஒரு டேபிள் வேணு. வருகின்ற மாடை பிடிச்சா ஒரு டேபிள் வேணு. பிரேஸ்லப்பா கயிறோட வருதுப்பா. ஏ கமிட்டி அங்க கோல் நம்பர் அதாரு. இந்த மாட்டை பிடிச்சா ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடை பிடிச்சா ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் பைனான்ஸ் சுரேஷ் சார்பாக
வருகின்ற மாட்டை பிடிச்சா ஒரு அண்டா கயிறோட போயிடுச்சுப்பா. பிரேஸ் இல்ல, இல்லப்பா. கயிறோட இந்த மாட்டை பிடிச்சா ஒரு கட்டிலு. பிரேஸ் இல்லப்பா. ஏ மாட்டை பிடிச்ச ஒரு கட்டிலு.
மாடு பிடி மாடு.
ரெண்டு சேர்.
மாடு பிடி மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்றது. பிபி போஸ்ட்.
ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடி.
மாடு பிடி மாடு.
மாடு ரிட்டன்.
மாடு பிடி மாடு. ரெண்டு சேர் கொடுத்தது.
ஏய், மாடு என்ன வேலை?
மாடு பிடி மாடு.
கவனம். அடுத்து வர்ற மாடு ரெண்டு சேர். மாடு பிடிமாடு. மாடு பிடிமாடு.
மாடு மாடு.
அடுத்து வர்ற மாடு பிடிச்சா ஒரு கட்டிலு.
மாடு பிடி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடி மாடு.
அடுத்து வர்ற மாட்டை பிடிச்சா ஒரு ஏர் குளர். அறா 1 2 3 4 5 6 7 8 9. மாடு பிடிமாடு.
கருப்பாளரணி வழக்கறிஞர் அலெக்ஸ் கார்த்திக் சார்பாக திருப்புவனம்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்துருப்பா.
மாட்டை பிடிச்சா ஒரு டேபிள் பேரு.
மாடு பிடி மாடு. அடுத்த வர்ற மாட்டை பிடிச்சா வேலூர் மாவட்டம் கூலை.
இந்த மாட்டை பிடிச்சா ஒரு கட்டிலு. ஒரு ஆளு பிடி.
மாடு பிடி மாடு.
இந்த மாட்டை பிடிச்சா ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு.
அடுத்து வர்ற மாட்டை பிடிச்சா ரெண்டு பேரு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ரெண்டு சேரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு. அடுத்து வர மாடு பிடிச்சா ஒரு டேபிள் வேணும். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை பிடிச்சா ரெண்டு சேர் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சார் கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க சார். செக் பண்ணி.
மாடு பிடி மாடு. ஒரு கட்டிலு.
கடம்பங்குளம்.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஊரை போடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கவரால போச்சுன்னா பிரைஸ் இல்லப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்து விடு. ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஏய் கமிட்டி, அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது. இடையில கட்டிட்டு மாடு பிடிச்சா ஒரு கட்டில பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. இந்த மாடை பிடிச்சா ஒரு கட்டிலு.
Avani jallikattu photography.
ஏய், அந்த வீரர் அப்படியே அனுப்பிப்பா. வேட்டியோட மாடு வெட்டி பிடிப்பா.
ஆமாம், யூடியூப்ல தான்.
மாடு பிடி மாடு. ஏய், கொம்ப பிடிக்காதா. மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய், அவனை இருடா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது.
மூக்கைய தேவர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த வர மாடு பிடிச்சா ஒரு டேபிள் பேரு. ஒரு நாள் பிடி. ஏய், மாடு இருக்கு மாடா. மாடு பிடி மாடு. மாடு பிடி பிடிப்பா. இவன் வேலையை பாரு போ. ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்து விடுப்பா. ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு கட்டில கொடுத்து விடுப்பா. கட்டில். மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு கட்டில கொடுத்து விடுப்பா.
கார்த்திக் மாடு.
பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. பேரை கொடுத்து விடுப்பா. அடுத்து வர்ற மாடு பிடிச்சா ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிக்கிறே, சும்மா மாடை கிளப்பி விடுடா. அதே இதோட எட்டாத. ஒரு ஆள் பிடாது. மாடு பிடி மாடு. ஏ, பேக்க மாட்டி விடு.